மே 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு லாஸ்பேட்டை டோபிகானா வண்ணார் நல சங்கம் சார்பாக 10வது மற்றும் 12ஆம் வகுப்பு பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. மே 1 உழைப்பாளர் தினம் 140வது ஆண்டாக லாஸ்பேட்டை டோபிகானா வண்ணார் நல சங்கம் சார்பாக அப்பகுதியில் விழா கொண்டாடப்பட்டது. சங்கத் தலைவர் பெருமாள் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர்கள் தனகோடி, பூங்காவனம் சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் செயலாளர் மனோகர், துணை செயலாளர்கள் கருணாகரன், கண்ணன், சந்தோஷ் குமார், பொருளாளர் சரவணன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் கடந்த ஆண்டு 10வது மற்றும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மற்றும் முதல் 5 இடங்களை பிடித்த பள்ளி மாணவர்களுக்கு சங்கத்தின் அவைத் தலைவர் கலியமூர்த்தி மற்றும் சட்ட ஆலோசகர் ரவிச்சந்திரன் ஆகியோர் பரிசுகள் வழங்கி பாராட்டினர். மேலும் நிகழ்ச்சியில் செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.